ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் எனக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டது. வந்து ஆஸ்பத்திரியில் போய் பத்து நாள் அட்மிட் ஆகியிருந்தேன். மஞ்சள் காமாலை அதிகமாயிருச்சு, எதுவுமே சாப்பிட முடியல. அப்போ வந்து அந்தோனியார்கிட்ட வந்து அங்கேயே இருந்தபடியே அந்தோனியார்கிட்ட ஜெபம் பண்ணேன். அந்தோனியார் உமக்கு சித்தமானால் என்னுடைய உயிரை தானமாக கொடு அப்படின்னு சொல்லி வேண்டினேன். அந்தோனியார் வந்து எனக்கு இந்த உயிரை தானமாக கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா என் கணவரை இழந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு யாருமே இல்லை. அந்த மாதிரி நிலைமையில நான் அந்தோனியார்கிட்ட வேண்டி எனக்கு அந்தோனியார் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார்.
நான் வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்துவாக இருந்து கடவுளுக்குள்ளே வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மேரேஜ் ஆனாலும் எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் நாங்கள் வந்தோம். அந்த புலிகுளத்தில் நாங்கள் இருந்ததுனால அந்த புலிகுளம் அந்தோனியார் கோயிலுக்கு நாங்கள் இந்துக்களாக இருந்து போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ எங்கள் குழந்தைக்கு மூன்று வயசாக என் கூட குழந்தை நடக்கவே இல்லை, பெரிய பையன் நடக்கவே இல்லை. அப்போ அந்தோனியார் கோயிலுக்கு வேண்டி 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 அவர் குழந்தை நடந்தார். அப்போ எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எனக்கு கவர்மெண்ட் சொல்லிட்டு இந்த ஜிஹெச் பக்கத்தில் இருக்க ஜிஹெச் தான் எனக்கு வேலை கிடச்சிது. அப்போ அங்கே வந்து சேர்ந்தோம். அங்கே வந்து எண்பத்தொன்று சேர்ந்து நாங்கள் கடலுக்குள்ளே இங்கே வந்துட்டோம். வந்தது எங்கள் பெரிய மகனை ஃபா ஃபாதருக்கு படிக்க வச்சு ஃபாதர் ஆகிட்டார் பெரியவர்.